சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப் குழுவில் உள்ள அனைவருக்கும் இதன் அமைப்பாளர் கே. முருகபூபதியின் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இப்போ வந்துங்க நம்ம 2-3 விஷயத்துக்காக பேசலான்ட்டுங்க. ஒன்று வந்துங்க இந்த விசிட்டிங் கார்டு. விசிட்டிங் கார்டுனா விசிட்டிங் கார்டு அளவு கெட்டியாக இருக்காது. நம்ம மல்டி கலர் நோட்டீஸ் மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இரண்டு பக்கமும் பிரிண்ட் பண்ணுற மாதிரி, ஒரு பக்கம் நம்ம FM ரேடியோவுக்கான எப்படி அந்த செயலியை தரவிறக்கம் செய்வது அப்படிங்கிற மாதிரி ஒன்றும், இதனுடைய மறுபக்கத்தில் அவரவர் புகைப்படங்களுடன் கூடிய அவங்களுடைய தொழில் மற்றும் சேவைகளுக்கான ஒரு விசிட்டிங் கார்டை அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். ஒரு A4 size அளவுக்கு மல்டி கலர் நோட்டீஸுங்க, இரண்டு பக்கமும் பிரிண்ட் பண்ணுற மாதிரி. அதை வந்து நம்ம கட் பண்ணிக்கிறது விசிட்டிங் கார்டோட கொஞ்சம் பெருசாக பாக்கெட்டில் வைக்கிற மாதிரின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி நாம் கட் பண்ணி எல்லாத்துக்கும் விநியோகம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புதிய யோசனை. அது பரிசாத்த முறையில் இந்த ஒரு 10 நண்பர்களுக்கு நாம் இதை கொண்டு வந்துருக்குறோம். இது வந்து ஒரு நல்ல வெள்ளோட்ட முறையில் சிறப்பாக இருக்குங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, பெரிய நோட்டீஸ் அடித்தோம்னா அதை விநியோகம் பண்ணுறதுல அல்லது வந்து பராமரிக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும் இல்லையா? இது வந்து அந்த மாதிரி இருக்க வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு தேர்க்கடை கூட்டம், ஒரு திருவிழா, இந்த மாதிரி நிறைய கூடக்கூடிய இடங்களில் இதை விநியோகம் பண்ணுறது சுலபமாக இருக்கும். இதில் வந்து யாருமே தூக்கி எறிஞ்சிட்டு போக மாட்டாங்க. உதாரணமாக நம்ம எல்லை மாகாளியம்மன் பண்டிகை எப்போங்க, அப்போ ஒரு 10,000 கார்டு இதே மாதிரி போட்டிருந்தோம். அப்போ அதை வந்து நம்ம விநியோகம் பண்ணுறப்ப கிடைத்த அனுபவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இதை யாருமே தூக்கி எறிஞ்சிட்டு போகிற மாதிரி இல்லை, எல்லாருமே அவங்கவுங்க பாதுகாக்கிறாங்க. நம்ம வளர்ச்சிக்கு அது முக்கியமான காரணமாக இருக்கும். அப்போ அந்த அடிப்படையில் இந்த சிறு வணிகர்கள் சேவைகள் செய்யக்கூடியவங்க தேவைன்னா நீங்கள் அணுகுனீங்கன்னா நான் உடனடியாக இந்த விசிட்டிங் கார்டு தயாரித்து அவங்களுக்கு தரேங்க. முதல் கட்டமாக 1000 கார்டுகள் தயாரித்து தர்றோம். பிறகு தேவைப்படுற அளவுக்கு நம்மளே தயாரித்து கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சிவகிரி சுற்றி இருக்கக்கூடிய 30 கிலோமீட்டர் கூடிய நண்பர்கள் இந்த வசதியை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கங்க. அடுத்த கட்டமாக நம்ம வந்துங்க ஒரு விழா ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். நம்ம சிவகிரி FM ரேடியோ அப்படிங்கிற ஒரு இணைய வானொலியை தொடங்கி அதை வந்துங்க கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயும் வச்சுருக்கிறோம். நீங்கள் ஆங்கிலத்தில் சிவகிரி FM ரேடியோ அப்படின்னு சொல்லி தட்டச்சு செய்து தேடினால் கிடைக்குங்க. ஒரு பச்சை கலரில் ஒரு எம்பளம் கிடைக்கும். அது நீங்கள் தரவிறக்கம் செய்து கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெள்ளோட்ட ஒளிபரப்பை வந்து நம்ம தொடங்கியிருக்கிறோம். அது வந்துங்க வரக்கூடிய சனிக்கிழமை 10/5/2025 அன்னைக்கு சிவகிரியில் நடக்கக்கூடிய அருள்மிகு வேலாயுத சுவாமி தேர் திருவிழாவை முன்னிட்டு அதன் விழா மேடையில் ஒரு தொடக்க விழாவை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டு அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நடத்தியிருக்கிறோங்க.
அதையொட்டி ஒரு சிறப்பான பட்டிமன்றமும் இந்த குழுவில் பேசியவர்கள் மூலமாக, செயல்பட்டவர்கள் மூலமாக உருவாக்குவது, அவர்களுக்கு மேடையேற்றி நாம் அழகு பார்ப்பது, அந்த பட்டிமன்ற நிகழ்வை முதல் பதிவாக மக்கள் முன்னணியில் பதிவு செய்யப்பட்டதை நமது வானொலிக்காக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிற ஏற்பாட்டின் அடிப்படையிலங்க வரக்கூடிய சனிக்கிழமை வந்து தயவு கூர்ந்து குடும்பத்தில் உள்ள அனைவரோடும் வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சிவகிரி FM ரேடியோ தொடக்க விழாவானது 12ஆம் தேதி நடக்குங்க. தேர் வடம் பிடிக்கிறோம் இல்லையா, தேர் திருக்கல்யாணம் சொல்கிறோம் இல்லையா, அந்த அன்னைக்கு நமக்கு 12ஆம் தேதி திங்கட்கிழமை நடக்கும். அந்த அந்த இது வந்துங்க உங்களுக்கு ரேடியோ மூலமாக எல்லாத்துக்கும் கிடைக்கும். தயவு கூர்ந்து இதை மக்கள் வந்து முழுமையாக பயன்படுத்தி கொண்டு எங்களுக்கு எப்பொழுதும் போல் மிகுந்த ஆதரவை தர வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் வந்துங்க மூணாவது செய்திங்க, நம்ம சிவகிரி FM ரேடியோ செயலி இருக்கு இல்லைங்களா, இது வந்து தொடங்கிய மிக குறுகிய காலத்திலேயே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்து விட்டது. இப்போ நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்க வெள்ளோட்ட ஒளிபரப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பேர் வச்சுக்கிறோம், டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனாலும் கூட மக்களுடைய எழுச்சியான ஆதரவின் காரணமாக நம்ம 1000 பதிவிறக்கங்களை தாண்டி நம்ம இன்றைக்கி வெற்றி நடை போட்டுட்ருக்கிறோம் அப்படிங்கிறதுங்க இந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் அப்படின்னு சொல்லாங்க. இது வந்துங்க மிகப்பெரிய ஒரு சாதனையாக நாம் பார்க்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இன்னும் செயல்பட தொடங்கலை, நம்ம முழுமையான இன்னும் செயல்பாடுகள் நிறைய திட்டங்கள் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து வாகனங்கள் மூலமாக ஒவ்வொரு நம்ம 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்கும் சென்று இந்த சிவகிரி FM ரேடியோவை பற்றின விளக்கங்கள் சொல்லணும், அவங்களுடைய வாழ்த்துறைகள் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்கள்லாம் இருக்குங்க. அப்புறம் ஒவ்வொரு பேரூராட்சி வாரியாக இதுக்கு நிருபர்கள் நியமனம் பண்ணணும் அப்படிங்கிற திட்டங்கள் இருக்குது. அப்புறம் இந்த வாட்ஸ்அப் குழு வந்து வேறு விதமாக எப்படி மாற்றலாம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1000 கடந்து போயிட்டு இருக்குது. இது எப்படி இன்னும் மேலும் சிறப்பாக கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு எப்படி இருக்கும், அதில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான அம்சங்கள் எந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன இருக்கிற ஒரே துன்பம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெம்பர் எல்லாத்துக்கும் தெரியும், செல் நம்பர் வந்து எல்லாருக்கும் தெரியும் இல்லையா. அது மூலமாக எதிர்காலத்தில் ஏதாச்சும் இது மாஸ் மீடியாவாக மாறிடுச்சு. இப்போ நம்ம 1000 பேர் 2000 பேர் இருக்கிற வரைக்கும் நம்ம கட்டுப்பாட்டிலே இருக்கோம். ஆனால் இது அப்படி இல்லை இல்லையா. ஏன்னா இது நம்ம பெரிய அளவில் டெவலப் ஆகிறப்போ அதை வந்து அதை நோக்கி நம்மளை இழுத்துட்டு போயிடும். நம்மளே இந்த அளவுக்குலாம் வரும்னு எதிர்பார்க்கல. ஆனாலும் நம்ம அதையும் கருத்தில் கொண்டு இந்த குழுவையும் எப்படி பராமரிப்பது அப்படிங்கிற மாதிரியான ஆராய்ச்சியிலையும் நம்ம இறங்கியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வெற்றி என்பது ஒரு மிகப்பெரிய மைல்கல் அப்படிங்கிற முறையில் நம்ம சிவகிரி FM ரேடியோ செயலி வந்துங்க கூகுள் பிளே ஸ்டோரில் யாருக்கு வேண்டுமானாலும் உலகம் முழுவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் தரவிறக்கம் செய்து நமது ரேடியோ நிகழ்ச்சிகளை கேட்கலாம். தயவு கூர்ந்து எப்பொழுதும் போல் உங்களுடைய ஆதரவை பல்மடங்கு பெருக்கி எங்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உயர்மட்ட குழு சார்பாக கே. முருகபூபதி, இதன் அமைப்பாளர். நன்றி, வணக்கம்.